நண்பர்களே வணக்கம். தமிழ் ஏர் உழவன் யூடியூப் சேனல் மூலமாக உங்கள் அனைவரையும் அன்போடு வணங்கி மகிழ்கிறேன். இன்றைக்கு தொலைக்காட்சியில் ஒரு செய்தி பார்த்தேன். மிகவும் வேதனையாகவும் ஆச்சரியமாகவும் இருந்தது. ஒரு நடிகர் பள்ளி மாணவர்களுக்கு பரிசளிப்பதாகவும் அந்த பரிசின் போது மோதிரம் பெற்றதால் மிக உயர்ந்த ஊக்குவிப்பாக இருந்ததாகவும் அனைத்து மாணவர்களும் சொல்லி மிகவும் மிகப்பெரிய மாற்றம் என்றெல்லாம் சொல்லி பெருமைப்பட்டு கொண்டார்கள். எந்த ஒரு மாணவரும் தனக்கு கற்பித்து இவ்வளவு மதிப்பெண் படுத்த ஆசிரியரை சொல்லவில்லை. மிகுந்த வேதனை அளிக்கிறது. ஒரு நடிகர் நம்முடைய வரிப்பணத்தில் கோடி கோடியாய் கொள்ளையடித்த பிறகு அவர் இது போன்ற ஒரு மீட்டிங்கை நடத்தி மாணவர்கள், அப்பாவி மாணவர்களுக்கு இந்த பரிசளிப்பது ஒரு வகையில் ஏற்றுக்கிட்டாலும் கூட அந்த மாணவிகள் மாணவர்கள் அந்த நடிகர் கொடுத்ததால் தான் நான் ஊக்குவிப்பு அடைகிறேன், நான் என்கரேஜ் ஆகிறேன், ப்ளஸ் டூவில் அதிக மார்க் எடுப்பேன், கல்லூரியில் அதிக மார்க் எடுக்கிறேன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதுதான் வேதனையாக இருக்கிறது. ஏனென்றால் 12 ஆண்டு காலத்திற்கு 10 ஆண்டு காலத்திற்கு ஆசிரியர்கள் உத்வேகமாக இருந்து இரண்டாவது பெற்றோராக இருந்து கல்வி கற்றுக் கொடுத்து இவ்வளவு மதிப்பெண்ணை பெற்ற ஆசிரியர்களை விட அவர்களுக்கு ஒரு நடிகர் மிகப்பெரிய ஒரு என்கரேஜ்மெண்ட் பர்சனாக மாறிவிட்டதை நினைத்து நான் ஆச்சரியப்படுகிறேன். உலகத்தை எப்படியெல்லாம் நடிகர்கள் சமுதாயம் இன்றைக்கு ஆட்டுவித்துக் கொண்டிருக்கிறார்கள். பல கோடி ரூபாய் கொள்ளையடித்த பிறகு, சம்பாதித்த பிறகு வரி கட்டாமல் வெளிமாநிலங்களிலே தங்களுடைய பிள்ளைகளை நல்ல பள்ளிகளிலே படிக்க வைத்துவிட்டு பெரிய பெரிய பங்களாக்களிலே வாழ்ந்துவிட்டு ஏழை எளிய அப்பாவி மாணவர்களுக்கு ஆண்டுக்கு ஒரு முறை இப்படியான சின்ன விஷயங்களை செய்வதை அவர்கள் பெருமையாக நினைக்கிற அளவிற்கு, அரசியலுக்காக அவர்கள் விளம்பரப்படுத்துகிற அளவிற்கு அந்த நடிகர்கள் இன்றைக்கு அப்பாவி மாணவர்களை கட்டுக்குள் போட்டிருக்கிறார்கள். கட்சி என்கின்ற போர்வையில், அரசியல் என்கின்ற போர்வையிலே ஏழை எளிய இளைஞர்களை கட்டுக்குள் கொண்டு வந்து விட்டார்கள். என்றைக்குமே ஒன்றை சொல்கிறேன், நம்முடைய எதிர்காலத்தை நிர்ணயிப்பவர்கள் நம்முடைய பெத்தெடுத்த நம்முடைய தாயும் தந்தையும், எதிர்காலத்தை நிர்ணயிப்பவர்கள் நம்முடைய இரண்டாம் பெற்றோரான ஆசிரியர் பெருமக்கள். அந்த ஆசிரியர் பெருமக்கள் கற்றுக் கொடுத்த கல்வியை விடவா அவர் கொடுக்கிற பரிசு பெரியாக அந்த கல்விதான். அடுத்து அதன் பிறகும் கல்லூரிக்கு சென்றாலும் ஒரு ஆசிரியர் தான் நமக்கு பாடம் எடுக்க வேண்டும். அவருடைய கல்வியை தான் நாம் படித்து மிகப்பெரிய பொறுப்புக்கு வர வேண்டும். ஆனால் இது போன்ற மாணவர்கள் சொல்வது வேதனை அளிக்கிறது. ஆசிரியர் சமுதாயமே யோசித்து பாருங்கள், பெற்றோர்களை யோசித்து பாருங்கள், இளைஞர்களை யோசித்து பாருங்கள், எதிர்கால சமுதாயமே யோசித்து பாருங்கள், இன்றைக்கு பொதுமக்களை யோசித்து பாருங்கள். எந்த அளவிற்கு வஞ்சித்து, எந்த அளவிற்கு ஒரு எண்ணத்தை விதைத்து, எந்த அளவிற்கு ஒரு பரிசு கொடுக்கிறோம் என்கின்ற போர்வையிலே மாணவ சமுதாயத்துக்குள்ளே அரசியலும், மாணவ சமுதாயத்திற்குள்ளே இந்த நடிகர்கள் சமுதாயம் உள்ளே சென்றிருக்கிறது. இன்றைக்கு ஒட்டுமொத்த போதை கலாச்சாரத்திற்கு காரணமே நடிகர்கள் தான். ஒட்டுமொத்த மிகப்பெரிய குடும்ப சீரழிவுகளுக்கும் காரணம் நடிகர்கள் தான். ஒட்டுமொத்த கலாச்சார சீரழிவுக்கும் இன்றைக்கு சீரியல்களும் சினிமாவுகளும் காரணமாக இருக்கிறது. இன்றைக்கு மேற்கொண்டு அவர்கள் சம்பாதித்த பிறகு அரசியலை பயன்படுத்தி தங்களுடைய பணத்தை பாதுகாத்துக் கொள்ளலாம், சொத்தை பாதுகாத்துக் கொள்ளலாம் என்பதற்காக உருவாக்கிய அரசியலமைப்பை வைத்து இன்றைக்கு நடிகர்கள் ஏழை எளிய அப்பாவி மாணவிகளுக்கு பரிசளிக்கிறோம் என்கின்ற போர்வையிலே அவர்களையும் சிந்தனையை அவர்களை மழுங்கடித்து அவர்கள் கொடுக்கிற பரிசுதான் எங்களுக்கு ஊக்குவிப்பாக இருக்கிறது என்று சொல்ல வைத்து விட்டார்கள் என்பதுதான் எனக்கு வேதனை. ஒரு மாணவி கூட ஆசிரியர்கள் தான் எனக்கு மதிப்பெண் பெற்றுக் கொடுத்தார்கள், அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள், இன்றைக்கு நான் இந்த பரிசை வாங்கிறேன், ஆகவே முதல் ஊக்குவிப்பாளர் என்னுடைய ஆசிரியர் என்று சொல்லியிருந்தால் நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். அப்படிப்பட்ட சூழ்நிலை இல்லாதது கண்டு வெறுப்பும் மிகப்பெரிய ஒரு வேதனையும் ஏற்படுகிறது என்பதை சொல்லி இனி வருங்காலத்திலாவது நடிகர்களுக்கு ஆட்பட்டு எதிர்கால சந்ததியினர் செல்ல வேண்டாம் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.